மாப்பிள்ள, இன்னைக்கு கடையை போய் அடிச்சு நொறுக்குறோம். கையில என்னெல்லாம் கிடைக்குதோ அடிச்சு தூக்கி போட்டு உடைக்கிறோம். வாங்க வாங்க, நீங்க விட்டுறக்கூடாது. போஸ்ட்லாம் கிழிச்சு கிழிச்சு விடு. உள்ள உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. யார் பண்ணி கடையில் வேலை பார்க்குறியா?
கடையில வேலை பார்க்குறேன்.
தலையில வாங்க, அவனை பிடிச்சி வெளியே தூக்கி போடுங்க, போடுங்க. தலையில கோணி போய் போடுங்க. போய் வெளியே கூட்டு போவா, வெளியே கூட்டு வாங்க அவனா. போய் வெளியே கூட்டு போங்க அவனை. விட உள்ள விடாதீங்க அவனை. போடுறா, ஓடா ஓடா ஓட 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 ஓடா, எதையும் விட்டுறாத. போடு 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 போடு, எல்லாத்தையும் ஓடா ஓடா, டிவி ஓடா ஓடா, விட்றா, ஒன்னையும் விட்டுறாத.
யாருங்க யாருங்க நீங்க?
இதை தூக்கி போடு, இல்லையா? இதை தூக்கி போடியா முதல்ல போடியா, போடு போடு.
யார்? நிப்பாடு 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 நிப்பாடு. யாருங்க நீங்க?
நீங்க யார் அதை மாதிரி சொல்லுங்க.
ஏங்க கடையை கூட உடைச்சிட்டீங்க, யாருங்க நீங்க?
நீங்க யாருங்க மொதா?
கடை ஓனருங்க நானு.
கடை ஓனர். அதாவது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறீங்களாம்ல, மக்களை ஏமாத்துறீங்களா?
அது
அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துடுறேன், ஐயாயிரத்தி ரூபாய் எப்படி கொடுப்பீங்க?
அது கடையை உடைப்பீங்களாங்க?
ஆமா, ஏமாத்துறீங்களா?
எவ்வளவு சார்? இருபத்தி ஏழு செலவு கொடுப்பீங்களாங்க?
நீங்க ஏன் ஏமாத்துறீங்க?
நான் யாரும் ஏமாத்துறான்?
எங்க எது இந்த டிவி?
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிவி நான் கொடுக்குறேங்க.
ஆண்ட்ராய்டு டிவி ஐயாயிரத்தி ஐநூறுவாயா?
ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறேங்க நான். ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறேங்க.
உண்மையில இப்ப நான் கொடுப்பேன், கொடுப்பீங்களா?
சத்தியமா கொடுங்க, கொடுக்குறேன் நான். இப்ப முப்பத்தஞ்சு பேர் ஆறு ஐநூறு கொடுங்க, முப்பத்தஞ்சு கொடுக்குறேன்.
முப்பது நிமிஷம் எவ்வளோ? ஏங்க ப வெளியே பன்னெண்டாயிரம் விற்கிறாங்க, ஆறாயிரத்தி ரூபாய் எப்படி கொடுப்பீங்க? ஏமாற்ற மாட்டீங்களே?
வெளியெல்லாம் ஏமாத்துவாங்க.
சரி, Android T V cash on delivery இருக்கா?
ஆறு ஐநூறு உங்களுக்கு Android TV சொல்றேன் நான். கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு.
உண்மையிலேவா?
உண்மையிலுமேங்க, சத்தியமா சொல்றேன் நான்.
ப்ரோ ப்ரோ சாரி ப்ரோ, தெரியாம உடச்சிடும் ப்ரோ. மக்களை ஆறாயிரத்தி ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறாங்களா? ஐயாயிரத்தி ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவி இருக்கா?
ஐயாயிரம் ஆண்ட்ராய்டு டிவி இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறோம்.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. மீதி வீடியோ டீட்டெயிலாக ஃபுல் வீடியோவில் பார்த்துக்கிறோமா? Thanks, sorry bro, உடச்சிருக்கேன், நான் பேமெண்ட் கொடுத்துறேன்.
கண்டிப்பாங்க.
தம்பிக்கு வாங்க தம்பி, சாரி சொல்லுங்க தம்பி.
ஓகேண்ணே.
Sorry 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 bro. வணக்கம். உங்க உங்க பேர் என்ன?
வணக்கம் தலைவரே, தௌஃபிக் பேரு.
கடை பேர் என்ன?
Bismi Electronics மணப்பாறையில் இருக்கு.
எங்க இருக்கு கடை சொல்லுங்க.
மணப்பாறையில் இருக்கு Bismi Electronics.
Okay, இந்த டிவி என்ன ரேட்டு? இது என்ன இன்ச்சு?
இது பத்தொன்பது இன்ச்சு, இது வெறும் ஒரு இரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா மட்டும்.
எவ்வளோ ரூபா? ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா தான். அவ்வளோ கம்மி ஆயிட்டியா?
ஆமா, அவ்வளோ கம்மி தான்.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, தமிழ் ஃபுல்லாக டெலிவரி இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கா? கூட ஏதாச்சும் ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் மண்ணாங்கட்டி அல்வா எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. ஒன்லி டைரக்ட் அடி தான்.
டைரக்ட் அடி தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டிவி பத்தொம்போது இன்ச்சு டி கேபிள் டிவி ஓடுமா? அதெல்லாம்
எல்லாம் ஒரு கேபிள் டிவி ஓடும், நீங்க மானிட்டரா யூஸ் பண்ணிக்கலாம், டிஷ் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம்.
தாறுமாறா ஓடுமா?
நீங்க ஏமா அதுக்கு வேலையே கிடையாது.
மக்களை ஏமாற்ற மாட்டீங்களா? சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா?
நம்ம நான் கேரண்டி, நான் பொறுப்பு, அண்ணன் பொறுப்பு.
குடுக்காட்டி யார் பொறுப்பு? அடிச்சு நொறு. நான் பொறுப்பு கிடையாது. குடுக்காட்டி அடிச்சு நொறுக்குங்க.
நொறுக்குங்க.
ஓகேங்களா? ஓகே, அடுத்த டிவிக்கு போகலாம். தலைவர், இது எத்தனை இன்ச்சு?
இருபத்தி நாலு இன்ச்சுண்ணே.
என்ன டிவி?
இது நார்மல் டிவி, வெறும் நாலாயிரத்தி நானூறுவா மட்டும்.
எவ்வளோ ரூபா? நாலாயிரத்தி அறநூறுவா தான்.
நானூறுரூவா.
நாலாயிரத்தி நானூறுரூவாய்க்கு இருபத்தி நாலு inch normal T V, cable T V ஓடுமா?
இருபத்தி நாலு inch normal T V, கேபிள் ஓடும், டிஷ் போட்டுக்கலாம் நீங்க.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
கேஷ் இருக்கு, தமிழ் டெலிவரி இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கா? இது கூட ஆஃபர் ஏதாச்சும் இருக்கா?
ஆஃபர் அல்வா மண்ணங்கட்டி எதுவுமே கிடையாது, எதுவுமே ஏமாத்தல.
எதுவுமே கிடையாது. டைரக்டா டைரக்ட் ரேட்டு நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு டிவி கொடுக்குறாங்க.
நானூறுவா மட்டும் டிவி கொடுக்குறோம்.
ஏன் டிவி கொடுக்குறாங்க? சொன்ன வச்சு மாற மாட்டீங்களா?
மாற மாட்டோம், மாறவே மாட்டோம்.
வாக்கு கொடுத்தா மாற மாட்டீங்களா? பொறுப்பு Bismi Electronics தான்.
Bismi Electronics தான் வருவோம்.
குடுக்காட்டி இவரை பிடிச்சி சாத்துங்க. நல்ல முகத்தை பார்த்துங்க. இந்த இவர் தான் பார்த்துங்க. இருபத்தி நாலு இன்ச்சு நாலாயிரத்தி நானூறுரூவா.
நார்மல் டிவி நாலாயிரத்தி நானூறுவா மட்டும் தான்.
வேணா வாங்கிக்கோங்க.
இது எத்தனை இன்ச்சு?
இருபத்தி நாலு இன்ச்சு.
இது எவ்வளோ? என்ன டிவி இது?
வெறும் ஆண்ட்ராய்டு டிவி ஐயாயிரத்தி ஐநூறுவா மட்டும்.
ஆண்ட்ராய்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமா.
யூடியூப் ஓடுமா?
யூடியூப் ஓடும், நெட்ஃபிளிக்ஸ் ஓடும், எல்லாமே ஓடும்.
எல்லாமே ஓடுமா?
எல்லாமே ஆண்ட்ராய்டு பண்ணிக்கலாம்.
டிவி ஓடுமா?
டிவி ஓடும், ஓடும்.
ஓடுமா? கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி இருக்கா?
ஃபுல்லா டெலிவரி இருக்கு.
ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் அல்வா எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஏமாத்து விலையே வேலை இல்லை.
ஏமாத்துவலே கிடையாது. சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா?
சொன்ன கொடுப்போம்.
சொன்ன வாக்க காப்பாத்துவீங்களா?
வாங்க காப்பாத்துவோம்.
இந்த ஆஃபர் எது வரைக்கும் இருக்கு?
நாளும் இருக்கு.
எல்லா நாளும் இருக்கு. வருஷத்துல முந்நூத்தி அறுபத்தி நாலு ஆஃபர் இருக்குங்க. இந்த டிவி நல்லா ஓடுங்க. இருபத்தி நாலு இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி, யூடியூப்லாம் ஓடுது. வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுவா கொடுக்குறாங்க. கான்டாக்ட் நம்பர் இருந்தா இருக்கு, கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே தலைவரே, இது எத்தனை இன்ச்சு?
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
எவ்வளோ? என்ன டிவி?
இது நார்மல் டிவி. ஆறாயிரம் ரூபா.
நார்மல் டிவி ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா.
ஆண்ட்ராய்டு டிவி அவ்வளோதானாயா?
ஐநூறுரூவா கூட ஆறு ஐநூறு.
வெறும் ஐநூறுவாயா? ஏ, இந்த டிவியை பன்னெண்டாயிரம் வித்துக்கிட்டு இருக்காங்களே வெளியே.
அவ்வளோதான். எல்லாம் ஏமாத்து வேலைக்கு வேலையே இல்லை. Bismi Electronics நேர்மா தான்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னபடி கொடுப்பீங்களா?
சொன்னபடி கொடுப்போம்.
ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் மண்ணாங்கட்டி அல்வா எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவி தராங்க.
டிவி
ஆறாயிரம் ரூபாய் இருந்தால் நார்மல் டிவி கொடுக்குறாங்க. எந்த டிவி வேணும் வாங்கிக்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
இருக்கு, இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கா? டிவிக்கு இப்போ யாரு பொறுப்பு?
நான் பொறுப்பு.
அவர் தான் பொறுப்பு. நல்லா கேட்டுங்க. பொறுப்பு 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 இவர் தான். கான்டாக்ட் நம்பர் தான் இருக்கு, வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க மக்களே. தலைவரே, இது எத்தனை இன்ச்சு?
நாற்பது இன்ச்சு.
நாற்பது இன்ச்சு. இது எவ்வளோ ரூபா?
வெறும் பத்து ஐநூறு மட்டும்தான்.
ஆண்ட்ராய்டு டிவியா?
ஆண்ட்ராய்டு டிவி, யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே ஓடும்.
யூடியூப் ஓடுதா? எல்லாமே ஓடுமா?
எல்லாமே ஓடும்.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
இருக்கு.
ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் அல்வா எதுவுமே கிடையாது.
எதுவுமே. தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி இருக்கா?
டெலிவரி இருக்கு.
டிவிக்கு யாரு பொறுப்பு?
நான் பொறுப்பு.
சொன்ன வாக்கு கொடுப்பீங்களா?
நான் காப்பாத்துவேன்.
சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா?
காப்பாத்துவோம்.
கடை பேர் என்ன?
Bismi Electronics மணப்பாறையில் இருக்கு.
கடை எங்க இருக்கு? வேணும்னா வாங்கிக்கிங்க. இந்த இருக்கு கான்டாக்ட் நம்பர். ஓகே தலைவரே, இது என்ன டிவி?
நாற்பத்தி மூணு inch Android T V, Android T V, YouTube, Netflix, Amazon Prime எல்லாமே வரும்.
Android, YouTube, Netflix, கழுதா குதிரை எல்லாம் ஓடும்.
எல்லா கழுதுக்கும் எல்லாமே வந்துடும்.
எல்லாம் ரேட்டு இவ்வளோதானே?
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா மட்டும்தான்.
ஏ, நாற்பத்தி மூணு இருபத்தாயிரம் வித்துக்கிட்டு இருக்காங்கய்யா.
அவ்வளோதானே. ஏமாத்து விலைக்கு வேலையே இல்லை. Bismi Electronics ஒரு நெட் ரேட்டு தான்.
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆமா, சிஓடி இருக்கு.
சிஓடி இருக்கா? தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கா?
எல்லா டெலிவரி இருக்கு.
ஆஃபர் மண்ணாங்கட்டி இருக்கா?
ஆஃபர் அல்வாலாம் வேலையே இல்லை.
எதுவுமே கிடையாதுயா.
ஏமாத்து வேலையே கிடையாது.
சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா?
நான் கொடுப்போம்.
கொடுக்காட்டி யாரு பொறுப்பு?
நாங்க பொறுப்பு.
கடை பேரு எங்க இருக்கியா?
Bismi Electronics மணப்பாறையில் இருக்கு.
வேணும்னா வாங்கிக்கங்க. கான்டாக்ட் நம்பர் இருந்தா இருக்கியா?
வாங்கிக்கோங்க.
இது எத்தனை இன்ச்சு?
ஐம்பது இன்ச்சு.
ஐம்பது இன்ச்சு. கம்பெனி பேர் என்னையா?
Company new Sony.
New Sonic. உங்க கம்பெனி பேர் அதானா?
எங்க கம்பெனி நியூ சோனி.
எவ்வளவு ரூபா இது?
வெறும் பத்தொன்பது ஐநூறு மட்டும்தான்.
ஆண்ட்ராய்டு டிவியா?
ஆண்ட்ராய்டு டிவி
ஐம்பது இன்ச்சு வெறும் பத்தொன்பது ஐநூறா?
கண்டிப்பா ஐம்பது இன்ச்சு பத்தொன்பது ஐநூறு மட்டும்தான்.
ஏல, இதுல யூடியூப்லாம் ஓடுமா?
யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், ஹாட் ஸ்டார் எல்லாமே வந்துடும். மிராக்காஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே ஓடுமா?
எல்லாமே வந்துடும்.
சிஓடி இருக்கா?
சிஓடி இருக்கு.
இது தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி இருக்கா?
தமிழ்நாடு டெலிவரி இருக்கு.
சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா?
சொன்ன காப்பாத்துவோம்.
கொடுக்காட்டி யாரு பொறுப்பு?
அந்த பொறுப்பு.
ஏய், நான் பொறுப்பு கிடையாது, கடைக்காரங்க தான் பொறுப்பு.
நான் பொறுப்பு.
அவர் வாயாலே சொல்லியிருக்காப்புல, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பது இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறாங்க, சிஓடி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த இருக்கு கான்டாக்ட் நம்பரு, வேணும்னா வாங்கிக்கோங்க. ஓகே, இது எத்தனை இன்ச்சு?
ஐம்பத்தஞ்சு இன்ச்சு
என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? ஒரு லட்ச ரூபா சொல்லுவீங்க, எவ்வளோ ரூபா?
பெரிய டிவி.
அதுதான் கிடையாது, வெறும் இருபத்தி நாலாயிரம் மட்டும்தான்.
எவ்வளோ? இருபத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி, ஆண்ட்ராய்டு டிவியா?
நாலாயிரம். Android T V, YouTube, Netflix, Hotstar எல்லாமே இருக்குதுல.
YouTube, Netflix, இது கூட ஆஃபர் கொடுப்பீங்களே எவ்வளோ?
ஆஃபர் அல்வாக்கு வேலையே இல்ல. நான் அதை கொடு நான் அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், பத்து பொருள் தரேன், வேலையே இல்ல.
வெறும் ரேட்டு மட்டும், எதுவுமே இல்லை.
டிவி மட்டும் தான் ஃபுல்லா
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போ, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வாங்கிட்டு போ. சிஓடி இருக்கா?
சிஓடி இருக்கு, ஃபுல் டெலிவரி இருக்கு.
தமிழ்நாடு பூரா டெலிவரி இருக்கா? டிவி வாங்கினா யாரு பொறுப்பு?
நான் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு, கண்டிப்பா கொடுப்போம்.
நீங்க பொறுப்பு தானே? சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா? குடுக்காட்டி மொத்து மொத்து மொத்துருங்க, விட்டுறாதீங்க. கடை பேர் என்னையா?
Bismi Electronics மணப்பாறையில இருக்கு.
கடை எங்க இருக்கியா? மணப்பாறையில் இருக்கு. இந்த இருக்கு கான்டாக்ட் நம்பர், வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க மக்களே. தலைவரே, இது எத்தனை இன்ச்சு?
அவ அறுபத்தஞ்சு இன்ச்சு பெரிய டிவி.
என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? எவ்வளோ ரூபா? எவ்வளோ ரூபா?
எவ்வளவு நினைக்கிறீங்க?
ஒரு அறுபத்தையாயிரம் ரூபா இருக்குமா?
அதுதான் கிடையாது.
அப்ப வெளியே அப்படி தானே விற்கிறாங்க, அதான் தான் சொல்லுவேன்.
அந்த ஏமாத்தலுக்கு வேலையே இல்லை.
உங்கள்ட்ட என்ன ரேட்டு?
வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி. டிவி ஒழுங்கா ஓடுமாயா?
ஓடாட்டி நான் பொறுப்பு, நான் பொறுப்பு.
நீங்க பொறுப்பா? இந்த அமேசானு, ஹாட் ஸ்டாரு, நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப் இதெல்லாம் ஓடுமா? இதெல்லாம்
அமேசானு, நெட்ஃபிளிக்ஸ், ஹாட் ஸ்டார், யூடியூப் எல்லாமே ஓடும்.
ஃபோர் கே இருக்கா?
ஃபோர் கேக்கு டுவெல் கே சப்போர்ட் ஆகும், சப்போர்ட் ஆகும்.
டுவெல் கே வரைக்கும் சப்போர்ட் ஆகுமா? என்னையா சொல்ற? ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் அல்வாக்கு வேலையே இல்லை.
என்ன ரேட்டு சொன்னீங்க?
முப்பத்தி ஒன்பது.
சிஓடி இருக்கா?
சிஓடி இருக்கு, இருக்கு.
இருக்கா? தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கா?
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி இருக்கு.
சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா?
சொன்ன ரேட்டு கொடுப்போம் நம்ம.
மாத்தி பேச மாட்டீங்களா?
மாத்தி பேசி வேலையே இல்லை.
வாங்கல, டிவி வாங்கினா உங்களை நம்பி வாங்கலாம்ல.
நம்பியோ நான் பொறுப்பு.
பொறுப்பு இவரெல்லாம் பொறுப்பு. பார்த்துங்க மக்களே, கான்டாக்ட் நம்பர் தான் இருக்கு. டிவி வேணும்னு அந்த நம்பர் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, இது இருபது முடிஞ்சா? அறுபத்தஞ்சாயிரம் முடிஞ்சா? அப்புறம் நூறு இன்ச் வரைக்கும் இருக்கா?
நம்மகிட்ட நூறு இன்ச்சு வரை இருக்குது. அதில் வேற நூறு இன்ச்சு வரை இருக்கு.
இதுக்கு அடுத்து என்ன சைஸ் வருது?
இதுக்கு அஞ்சு எழுபத்தஞ்சு இருக்கு, எண்பத்தஞ்சு இருக்கு, நூறு இருக்கு.
அது என்ன ரேட்டு? எண்பத்தஞ்சு. அதெல்லாம் ரேட்டு சொல்லுங்க.
ரேட்டு சொன்னா மற்ற கடைங்க அடிக்க வந்துருவாங்க. நீங்க அவ்வளோ கம்மியா இருக்கும்.
அடிக்க ஏன் அவ்வளோ கம்மியாக சொல்ல போறீங்களா? சரி, அப்போ கால் பண்ணி கேட்டால் சொல்லுவீங்களா?
ரேட்டை சொன்னா அடிக்க வந்துருவாங்க. கால் பண்ணுங்க, தனியா சொல்றேன் உங்களுக்கு, ஸ்பெஷலாக தரேன்.
சரி, ஓகே. சிஓடி இருக்கா? சிஓடி இருக்கா?
சிஓடி இருக்கு.
ஓகே, சரிங்க. இவ்வளோ பெரிய டிவிலாம் வந்து நீங்கள் பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறீங்களா? சிஓடி இருக்குன்றீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குன்றீங்க. அவங்க வீடு போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் தானே பொறுப்பு.
வீடு போகிற சேரவே நம்ம தான் பொறுப்பு.
ஆ, வீடியோ எடுக்கணும் கரெக்டாக.
வீடு எடுத்து பணம் கொடுத்தா போதும். அவங்க
நீங்கள் வீட்டில் வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னா பணம் வீடியோ எடுத்துடணும். ஏன்னா நீங்கள் கீழே போட்டு உடச்சிட்டு இவங்க தலையில் போடக்கூடாது. அதனால் வீட்டுக்கு வரும்போது பாக்ஸை ஓப்பன் பண்ணணும், வீடியோ எடுத்துக்கிட்டே ஓப்பன் பண்ணுங்கள். சிஓடி இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது. இது கூட எதுவும் ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் அல்வாக்கெல்லாம் வேலையே இல்லை.
எதுவுமே கிடையாது. இவங்கள்ட்ட வந்து பத்தொம்போது இன்ச்சில் இருந்து நூறு இன்ச் வரைக்கும் டிவி அவைலபிள் இருக்குங்க. இதை விட விலை கம்மியாக வேறு எந்த கடையிலும் கேட்டது கிடையாது. மற்ற கடை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து பொருளை ஃப்ரீயாக கொடுக்க கொடுத்து ரேட்டை ஏற்றி உங்கள் தலையில் மசாலா அரைச்சிருவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாதுங்க. விலை கம்மியில் வந்து டிவி வந்து கொடுக்குறீங்க.
விலை கம்மியாக அதை கொடுத்து விட்டுருக்கோம் நம்ம. ஆல் ஓவர் தமிழை கொடுத்து விட்டுருக்கோம்.
ஓகே, வாரண்டி கேரண்டி எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசிக்கங்க. உங்களுக்கு எந்த டிவி வேணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு டிவியோட ரேட்டு தான். ஒவ்வொரு டிவிலையும் நாலஞ்சு மாடல் வச்சுருக்காங்க. அதோட ரேட் வந்து கம்பேர் பண்ண மாறும். ஓகேங்களா? அதனால இப்போ நீங்கள் தேர்ட்டி டூ எடுத்தீங்கன்னா அதில் வந்து வெப் வாய்ஸ் வரும், இந்த மாதிரி நாலு அந்த மாதிரி வரும்.
கூகுளில் வரும்.
அதில் வந்து ஒவ்வொரு டிவிக்கும் ரேட்டுகள் வந்து மாறப்படும். இவங்க இவங்க சொன்ன ரேட் வந்து தொடக்கத்தோட ரேட்டு ஓகேங்களா? ஸோ வேறு வேறு டிவி வேறு வேறு ரேட்டில் இருக்கும். அது எல்லாமே விலை கம்மியில் இருக்குது. ஆஃபர் எல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க. வாரண்டி கேரண்டி எல்லாமே கொடுக்குறாங்க. என்ன ரேட்டு அப்படின்றத கால் பண்ணி பேசிங்க. கடை எங்கே இருக்குது? கடையோட பேர் என்ன?
Bismi Electronics மணப்பாறையில் இருக்க கடை.
மணப்பாறையில் இருக்குது. வேணும்.
கீழே லொக்கேஷனை வந்து உங்களுக்கு டேக் பண்ணி விடுவோம்.
ஓகே, இவர் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த ஆஃபரை கொடுக்குறாருங்க. இந்த பொங்கல் வரைக்கும் நீங்கள் தாராளமாக டிவி வாங்காமல் இந்த கடையை தேர்ந்தெடுங்க. விலை கம்மியில் டிவி வேறு லெவல் ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கமெண்ட்டுகளை கீழே பதிவு பண்ணுங்க. ஓகேங்களா? சொன்ன ரேட்டு கொடுக்குங்க.
நன்றி.
கொடுக்காட்டி வந்து மோக்கு மோக்குன்னு மொக்கிடுவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது சொல்லிவிட்டேன். ஆமாம், நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஓகேங்களா?
சொல்லுங்க.
ஃபோனை எடுக்க முடியாமல் ஃபோனை ஆஃப் பண்ண போகிறது, தலைவரே என்னால் ஃபோன் எடுக்க முடியல, வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணுங்க, டிலீட் பண்ணுங்க சொன்னீங்கன்னா குண்டே விடாம பார்த்துங்க.
அதுக்கெல்லாம் வேலையே
அந்த வேலை நான் பண்ண மாட்டேன். எத்தனை பேர் நடுராச பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணாலும் எடுக்கணும், அட்டன் பண்ணணும், அவங்களுக்கு டிவியை சொன்ன ரேட்டு கொடுக்கணும்.
நான் எடுக்கிறேன், அட்டன் பண்றேன், கொடுக்குறோம் பண்ணு.
ஓகேவா? வீடியோ முடிச்சிருமா? அதுக்கு பாய் பாய் பாய்.